ஸ்ரேயப்பதியாகிய பகவான் ஸ்ரீமன் நாராயணனுடைய இச்சா. இவ்வளவு தூரம் நம்ம ஆதி பருவத்தில் அஞ்சு உபபருவங்களை கடந்து இன்னைக்கு ஆறாவது உபபருவத்தை தொடக்க இருக்கிறோம். இது பகவானினுடைய கிருபா கருணையாக இல்லாமல் வேறு என்னவாக இருக்க முடியும்? இது தொடர்ந்து நடக்கிறது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. மகாபாரத்தை பாரதத்தை சொல்வதும் மகாபாரதத்தை கேட்பவர்களும், ஏன்னா கேட்பவர்கள் இருந்தால் தான் சொல்லவே முடியும். அப்படி இருக்கிறச்சே இது வந்து ஒன்லி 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 பகவானினுடைய கருணை, வேற எதுவுமே இல்லை. ஆதி பருவத்தில் இருக்கோம். மொத்தம் பதினெட்டு பருவங்கள் மகாபாரதத்தில். அதில் முதல் பருவமான ஆதி பருவத்தில் பத்தொம்போது உபபர்வங்கள் இருக்கு. இந்த பத்தொம்போது உபபர்வங்கள் மொத்தமாக இருநூத்தி முப்பத்தி மூணு அத்தியாயங்களை கொண்டது அப்படின்னு பார்த்துருக்கோம். அதுல நம்ம அஞ்சு உபபர்வத்தை முடிச்சிருக்கோம். பத்தொம்போது உபபர்வத்துல என்னென்ன? அனுக்கிரமணிகா பர்வம், பர்வசங்கிரக பர்வம், பௌஷ்ய பர்வம், பௌலோம பர்வம், ஆஸ்தீக பர்வம். எனக்கு என்னோட சீனியர்ஸ் எல்லாம் இருக்கா. இதுல எத்தனை அத்தியாயங்கள் முடிச்சிருக்கோம்? இருநூத்தி முப்பத்தி மூணுலனா ஐம்பத்தெட்டு அத்தியாயத்தை முடிச்சிட்டோம் இல்லையா? ஆறு கிளாஸ்ல ஐம்பத்தெட்டு அத்தியாயம். எத்தனை ஸ்லோகத்தை முடிச்சிருக்கோம் தெரியுமோ? ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினோரு ஸ்லோகம் முடிச்சிருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒன் ஃபோர்த் ஆஃப் ஆதி பருவம் நம்ம முடிச்சிருக்கோம். ஆக ஆதி பருவம் அண்ட் சாந்தி பருவம் வந்து கிட்டத்தட்ட ஒரே அளவு. சாந்தி பருவம் கொஞ்சம் பெருசு, ஆதி பருவமும் சாந்தி பருவமும் கிட்டத்தட்ட ஒரே அளவு. இதுதான் பிக்கெஸ்ட் டூ பிக்கெஸ்ட் பருவாஸ் பதினெட்டு பருவங்கள்ல. மற்ற பதினாறு பருவங்கள் சின்னது தான், சரியா? அதனால கடகடன்னு போயிடும் ஆதி பருவத்துக்கு அப்புறம்னு நம்ம ஹோப்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் இதில் ஆஸ்தீக பருவத்தை நம்ம போன கிளாஸில் பார்த்தோம். எங்க ஜனமே ஜெயனுடைய சர்ப்பசத்திரயாகமானது ஆஸ்திக முனியால் அது வந்து நிறுத்தப்பட்டு தக்ஷகனை அந்த யாகத்துல என்டையர் நாகவம்சத்தோட சேர்த்து ஃபுல்லாக வந்து எக்ஸ்டிங்விஷ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தார் இல்லையா? மொத்தமாக அவர்களுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். எதற்காக ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று நினைத்தார் ஜனமேஜய ராஜா? அவருடைய அப்பாவாகிய பரீட்சித் மகாராஜாவை தக்ஷகன் வந்து தீண்டியதனால் கடித்து எரித்து கொன்றதினால அந்த விஷயத்துக்கான ஒரு தர்மமான ராஜாவை இந்த பூலோகத்துல இல்லாம பண்ணிவிட்டான் இல்லையா? அப்படி ஒரு தர்மமான ராஜா, அதுவும் வஞ்சனையோட பண்ணியிருக்கான், எந்தவித பாபமும் அறியாதவரை இப்படி ஒரு தண்டனை கொடுத்துருக்கான் அப்படிங்கிறதுக்காக இந்த சர்ப்பசத்திர யாகத்தை நடத்தி அது வந்து ஆஸ்திகர் எப்படி தடை பண்ணி நாகவம்சத்தை ரட்சணை பண்ணாருங்கிறத பார்த்தோம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்ல விட்டு போச்சு போன கிளாஸ்ல, அதை நான் இந்த கிளாஸ்ல மென்ஷன் பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்னாக்க, மகாபாரதத்துல இந்த அஞ்சு பருவத்துல சொல்லியிருக்கிற எல்லா முக்கியமான விஷயங்களையும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம் கிளாஸ்ல. முக்கியமான விஷயம் எதுவுமே நம்ம சொல்லாம விடலை. அதுதான் aim of this class structure. இதுல ஒரே ஒரு நோட் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னாக்க, அந்த ஏழு நாட்கள் சாபம் கொண்ட அந்த ஏழு நாட்களுக்கு பரீட்சித் என்ன செய்தான் அப்படிங்கிறது மகாபாரதத்துல சொல்லப்படல, அது ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்படுறது. சுகமுனிவர்கிட்ட பாகவதத்தை உபதேசமா வாங்கிண்டான் அப்படிங்கிறது அங்கு சொல்லப்படுகிறது. இங்கு வந்து சர்ப்பசத்திர யாகம் எப்படி தடைப்பட்டது, அதுக்கப்புறம் யாகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி மகாபாரத கதையானது சொல்லப்பட்டதுங்கிற ஆங்கிள் வந்து இங்க அந்த பிரசன்டேஷன் அந்த கோணத்துல இருக்கிறதுனால இங்கே அந்த பாகவதம் வந்து அவன் உபதேசமா வாங்கின்ற கதை மகாபாரதத்தில் குறிப்பிடப்படவில்லை. அதனால் நாம் அதை பற்றி பார்க்கவில்லை. சரியா? இதை வந்து சொல்லிடணும்னு நினைச்சேன். அண்ட் இப்போ ஆறாவது உபபர்வம். இந்த உபபர்வத்தின் பெயர் அம்சாவதரண பர்வம். அம்சாவதரண பர்வம். அம்சாவதரண பர்வத்துல மொத்தம் ஆறு அத்தியாயங்கள் இருக்கு. ஐம்பத்தெட்டு வரைக்கும் முடிச்சிட்டோம் ஆஸ்திக பருவத்துலன்னு பார்த்தோம். ஐம்பத்தி ஒன்னுலேருந்து அறுபத்தி நாலு வரை ஆறு அத்தியாயங்கள் கொண்டது. இதுல மொத்தம் முன்னூத்தி இருபத்தி ஓரு ஸ்லோகங்கள் இருக்கு. இப்போ சீன் வந்து நைமிஷாரண்யம். நைமிஷாரண்யத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்ன தெரியுமா? நைமிஷாரண்யம் அப்படிங்கிற தலத்துக்கு ஏன் நைமிஷாரண்யம்ங்கிற பேரு வந்தது தெரியுமோ? அதுக்கு ஏன் நைமிஷாரண்யம்ங்கிற பேர் வந்ததுன்னா, தேவர் தேவாசுர யுத்தம் நடந்த போது தேவர்கள் வந்து அசுரர்களை ஒரே நிமிஷத்துல வந்து வென்று விட்டார்களாம், கொன்று வென்று விட்டார்களாம். அதனால வந்து அது நைமிஷாரண்யம். எந்த இடத்துல ஒரே நிமிஷத்துல தேவர்கள் அசுரர்களை வென்றார்களோ அதனால அந்த இடத்திற்கு நைமீஷ அரண்யம் அப்படின்னு பேருன்னு வராக புராணம் சொல்றது. இன்னொரு ஃபேக்ட் என்னன்னா, பிரம்மாஜி வந்து அவர் என்ன பண்ணாராம், சூரியனை மாதிரி இருக்கிற ஒரு சக்கரத்தை எடுத்து வீசினாராம். மனோமயமான ஒரு சக்கரத்தை சிருஷ்டி பண்ணி அதை வந்து அதை வீசும்போது அதனுடைய முனை இருக்குல்ல, அதுக்கு நேமின்னு பேரு. அந்த முனை எந்த இடத்தில் போய் தெரிக்கிறதோ அந்த இடம் வந்து தபசுக்கு சிறந்த இடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அது தெரித்து விழுந்த இடம் இந்த அரண்யம். அந்த நேமி தெரித்த அரண்யமா இருக்கிறதுனால இதுக்கு நைமீஷாரண்யம் என்று பெயர் அப்படிங்கிறத வாயு புராணம் சொல்றது.
ஸோ இதெல்லாம் வந்து மற்ற புராணங்கள்ல இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் அபவுட் நைமிஷாரண்யம். சரி, இப்போ எங்க இருந்தோம்? சீன் வந்து நைமிஷாரண்யத்தில். நைமிஷாரண்யத்தில் இப்போ யார் இருக்கா? சௌனகரும் சௌத்தியும். உக்ரஸ்ரவ சௌத்தி கிட்ட சௌனக ரிஷிகள் வந்து கதையை கேட்டுன்னு இருக்கா. ஆக இங்க சௌனகர் கேட்கிறார், நீங்க வந்து ஆஸ்திக பருவத்தை வந்து நான் கேட்டேன், ஆஸ்திகரினுடைய கதையை கேட்டேன், நீங்க விளக்கமாக சொன்னீர்கள், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால இப்போ நீங்க மேற்கொண்டு வியாசர் தொகுத்த மகாபாரதம் என்ற வரலாறு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தயவு கூர்ந்து சொல்லுமாறு, அதுவும் முழுமையாக சொல்லுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா எங்களுக்கு கேட்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, அதனால நீங்கள் தயவு கூர்ந்து சொல்லவும். பாண்டவர்களின் புகழை பரப்பும் இந்த மகாபாரதம் என்ற கதையானது, எந்த கதையானது ஜனமேஜயனினுடைய யாகத்தில் இடைவேளையில் சொல்லப்பட்டதோ, ஜனமேஜயன் கேட்க, வியாசரிடம் கேட்க, வியாசர் உரைத்த மகாபாரதம் முழுமையாக அங்கு கேட்கப்பட்டதோ அதை இங்கு சொல்ல வேண்டும். ஏன்னா நீங்க சொன்னது கதை வரைக்கும் எங்களுக்கு என்னவோ கேட்டதுல திருப்தி அடைஞ்ச மாதிரியே இல்லை, அதனால நாங்க கேட்க ஆசைப்படுறோம். இதுல சின்ன சின்ன டிபேட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அந்த ஜனமேஜயனுடைய யஜ்ஞத்துல நடுவுல சொல்லப்பட்டதா, யஜ்ஞத்தோட முடிவில் சொல்லப்பட்டதா அப்படின்னு. யஜ்ஞத்தினுடைய நடுவில் கிருதாந்தரே அப்படின்னு சொல்லப்படுறது. கிருதாந்தரேனா கர்மத்தோட இன்டர்வெல்ல. ஸோ யஜ்ஞம் இன்னும் முழுசா முடியலை, தானங்கள்லாம் பாக்கி இருக்கு போல இருக்கு, அதனால அதுக்கு நடுவில் சொல்லப்பட்டது. உடனே சௌனகர் இப்படி கேட்டதுக்கு சௌத்தி என்ன சொல்றார் அப்படின்னாக்க, கிருஷ்ணர் துவைபாயனரால் தொகுத்து வழங்கப்பட்ட இந்த மகாபாரதம் என்ற இந்த சிறந்த வரலாற்றை தொடக்கத்திலிருந்து சொல்கிறேன். எனக்கு இதை சொல்றதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். ஆக இப்போ நெக்ஸ்ட் சீன் என்ன அப்படின்னாக்க, ஜனமேஜயனுடைய சத்திரயாகம். உங்களுக்கு அந்த ஃபோட்டோலாம் வந்திருக்கும்ல, அந்த சத்திரயாகத்தினுடைய அந்த பிக்சர். சௌத்தி வந்து ஓட வாய்ஸ் ஓவர். வியாசர் வந்து ஜனமேஜயன் நடத்தும் இந்த யாகத்தை பற்றி கேள்விப்பட்ட உடனே வியாசர் என்ன பண்ணார்? அந்த இடத்துக்கு சென்றார். அங்கு சென்று எங்கு ஜனமேஜயன் இருக்கிறானோ அந்த இடத்திற்கு சென்றார். வியாசாச்சாரியார் எப்படிப்பட்டவர் தெரியுமா? வியாசர் வந்து சத்தியவதி என்ற கன்னிகைக்கும் சக்தி என்ற மகரிஷிக்கும், சக்தி என்ற மகரிஷியினுடைய மகனாகிய பராசரருக்கும் சத்தியவதிக்கும் பிறந்த மகனாவார்.
எங்கு பிறந்தார் அவர் அப்படின்னாக்கா, யமுனா நதியில் இருக்கும் ஒரு துவீபத்தில், ஒரு ஐலண்டில் அவர் பிறந்தார். பிறந்த உடனே கடகட கடகடன்னு வளர்ந்துட்டாராம். அப்படி வளர்ந்த உடனே வெறும் சங்கல்ப மாத்திரேன அவர் வளர்ந்தது வந்து குழந்தை பருவத்திலிருந்து இளமை பருவத்துக்கு நடுவுல அந்த கௌமார பருவம் மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்ல பெரிய பையனாவே வளர்ந்துட்டாராம் கடகடன்னு. வளர்ந்த உடனே வேதங்களை கற்று, சாஸ்திரங்களை கற்று, எல்லா வரலாறுகளையும் கற்று, வேதங்களினாலும் நோன்புகளினாலும் தபசினாலும் மற்ற யாகங்களினாலும் அடைய முடியாத ஒரு விஷயத்தை அடைந்தார். அடையம் இது இதனால அடைய முடியாத விஷயம்னா கர்மத்தினால் அடைய முடியாததை அடைந்தார் அப்படின்னு சொல்லப்படுறது. ஆக வேதத்தை வகுத்தார். அதுக்கப்புறம் பிரம்ம ஞானத்தில் அவர் நிலை பெற்றவராக இருந்தார். அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை எல்லாருக்கும் போதித்தார். சாந்தனு மகாராஜாவினுடைய வம்ச விருத்திக்காக அவர் பாண்டு, திருதராஷ்டிரன், அப்புறம் விதுரர் ஆகியவர்களை பெற்றெடுத்தார். அப்படிப்பட்ட மகாத்மாவாகிய பகவான் வேதவியாசர் அந்த ஜனமேஜயனுடைய வேள்விக்கு வந்தார். அங்க சதசியர்கள் இருந்தார்கள், பல நாட்டு மன்னர்கள் இருந்தார்கள், பிரம்ம தேஜஸ் கொண்ட ரித்விக்குகள் இருந்தார்கள். இவர்களுக்கு மத்தியில் இந்திரனை போல அமர்ந்திருந்தானாம் ஜனமேஜயராஜா. அந்த ஜனமேஜயனை கண்டார். ஜனமேஜயனுக்கு வியாசரை பார்த்தோன்னே எப்படி இருக்கும் இல்லையா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வியாசரை பார்த்த உடனே உடனே எழுந்து ஓடி போய் அவருக்கு நமஸ்காரம் பண்ணி பூஜை பண்ணி தங்கத்தாலான ஒரு சிம்மாசனத்தை கொடுத்து அவரை அமர வைத்து எல்லா தானமும் கொடுத்து அவருக்கு மரியாதை பண்ணி அவருக்கு கோவெல்லாம் கொடுத்தாராம். அதுக்கப்புறம் அவரை குசலம் விசாரிச்சாராம். வியாசரும் அவரை குச குசலம் விசாரிச்சாராம். இப்போ ஜனமேஜயன் கேட்கிறான் வியாசரை பார்த்து, ஹே பகவான், நீங்கள் வந்து பாண்டவர்களை நேரில் பார்த்திருக்கிறீர்கள், அவர் வாழ்ந்ததை நீங்கள் நேரில் கண்டிருக்கிறீர்கள். எனக்கு சொல்லுங்கோ, செயற்கரிய செயல்களை செய்ய வைத்த அந்த அவர்களுக்கு மத்தியில் சச்சரவு ஏற்பட்டதே, அதனால் செய்யக்கூடாத காரியங்களை செய்தார்களே, அதற்கு என்ன காரணம்? Question number one. Question number two, அந்த சண்டையினால, அந்த நடந்த போரினால, அந்த பெரும் போரினால் எண்ணற்ற உயிர்கள் மடிந்து போனதே, ஏன் இப்படி ஒரு நாசம் நடந்தது? Question number two. Question number three, தெளிந்த அறிவு உடையவர்கள் கூட இந்த மாதிரி வந்து செஞ்சது விதிவசத்தினால தானோ?
அதனால இதெல்லாம் எப்படி நடந்ததோ, பாண்டவர்களினுடைய காலத்தில் இது எப்படி நடந்ததோ நீங்க தான் பார்த்திருக்கேளே, நீங்க பார்த்ததை அப்படியே முழுமையா எங்களுக்கு சொல்லுங்கோ அப்படின்னு வியாசர்கிட்ட ஜனமேஜயராஜா கேட்கிறார். சௌத்தி உடனே வாய்ஸ் ஓவர். வியாசர் வந்து அப்படி ஒரு புன்முறுவல் விட்டுருப்பார் போல இருக்கு. விட்டுட்டு இந்த பக்கம் இப்படி இருக்கிற தன்னுடைய சிஷ்யனான வைஷம்பாயனரை இப்படி பார்க்கிறார். உடனே சொல்றார், வைஷம்பாயனா, பழங்காலத்துல நடந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் மத்தியில் நடந்த இந்த பெரிய பிரச்சனை, இதை பத்தி என்னிடம் நீ எவ்வாறு கேட்டாயோ அவ்வாறே இங்கு ஜனமேஜயனுக்கு எடுத்துரைப்பாயாக, இந்த மன்னனுக்கு நீ சொல்வாயாக அப்படின்னு சொன்னார். உடனே சௌத்தி சொல்றார், இப்படி எப்படி கேட்டாரோ அதே மாதிரி அவர் எப்படி அழிந்தார்கள், எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி அழிந்தார்கள் என்று எப்படி வியாசர் சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி வைஷம்பாயனர் சொல்ல தொடங்குகிறார். இப்படி சொல்ல தொடங்கியதே மகாபாரதம் என்னும் இந்த பெரிய சரித்திரமாகும் அப்படின்னார். வைஷம்பாயனர் சொல்றார், என்னுடைய உடம்பில் இருக்கும் எட்டு பகுதிகளும் பூமியை தரையை தொட என்னுடைய குருவாகிய வியாசாச்சாரியாரை நமஸ்கரிக்கிறேன். அவரை பக்தியுடன் வணங்குகிறேன். இந்த சபையில் உள்ள பிராமணர்களை, கற்றறிந்த பெரியோர்களை வணங்குகிறேன். இந்த திரிலோகத்திலும் சிறந்த புத்திசாலியாகிய என்னுடைய குரு பகவான் வேதவியாசர், அவரிடம் நான் என்ன கற்றேனோ அதை நான் எப்படி கேட்டேனோ கேட்டதை கேட்டவாறு முழுமையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏனால் நீங்கள் அனைவரும் தகுதி வாய்ந்தவர்கள். நேற்றுக்கு என் குருநாதர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி மடை திறந்து வந்தது அவருடைய ஆசீர்வாதம். மகாபாரதத்தை கேட்டேன். அவருக்கு என்ன அவசியம் நான் பேசுறத கேட்கணும்னு கேட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணார். நன்னா நடக்கட்டும் அப்படின்னு. இதை ஏன் இங்கே சொல்லணும்னு நினைச்சேன்னா, இந்த இடத்துல வைஷம்பாயனர் சொல்ற இந்த வார்த்தை என்னோட மனசுல ரெசோனேட் ஆகிறதுனால இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது வைஷம்பாயனர் சொல்றார், என்னுடைய குருவினுடைய கட்டணையினாலும் ஆசிர்வாதத்தினாலும் தூண்டப்பட்டு நான் உரைக்கவிருக்கும் இந்த கதைக்கு இதை உரைப்பதில் என்னுடைய மனமானது எந்த பயமும் அறியவில்லை. ஏன்னா குருவினுடைய கட்டளை, அவர் இருக்கார், அவர் பார்த்துப்பார்.
ஹே ஜனமேஜயா, கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் ஒற்றுமை இல்லாமல் போனது ஏன் என்று கேள். ஆசையினால சூதாடி வனவாசம் விதிக்கப்பட்டது ஏன் என்று கேள். ஹே பாரத மைந்தா, கேட்க விரும்பினாய் அல்லவா? நீ கேட்க விரும்பியது அனைத்தையும் சொல்கிறேன் கேள். அதாவது பாரதத்தை முழுமையாக படிப்பதோ அல்லது உரைப்பதோ இல்லை கேட்பதோ எதுவுமே எளிமையானது அல்ல. சொல்றவாளுக்கும் கொஞ்சமான தகுதி இருக்கணும், கேட்கிறவாளுக்கு தகுதி இருக்கணும். எப்படி தெரியறதுன்னா, இத்தனை பேர் தொடர்ந்து கேட்டுன்னு இருக்கேளே, அதுதான் உங்கள் தகுதிக்கான சான்று. அப்படிப்பட்ட சரித்திரமானது மகாபாரதம். வைஷம்பாயனர் சொல்றார், பாண்டுவினுடைய மரணத்திற்கு பிறகு பாண்டவர்கள் வந்து மீண்டும் ஹஸ்தினாபுரம் திரும்பினார்கள் அவருடைய அவர்களுடைய தாயார் குந்தியுடன் குந்தியுடன். கொஞ்சம் காலத்திலேயே வில்வித்தை, எல்லா ஆயுத பயிற்சி எல்லாத்தையும் ரொம்ப சீக்கிரமா பயின்று முடித்தார்கள். உடல் பலமும் மனபலமும் கொண்டவர்கள் இந்த பாண்டவர்கள். இந்த பாண்டவர்களை பார்த்து ஹஸ்தினாபுரத்து மக்கள் எல்லாம் அவ்வளோ லவ் அவ மேல, அவ்வளோ அன்பு, அவ்வளோ ஒரு அட்ராக்ஷன். அண்ட் அவ அவ்வளோ ஃபேமஸ் ஆயிட்டா சீக்கிரமாவே மக்கள் மத்தியில், மக்கள் மனதில் இடம் பிடித்து விட்டார்கள். இதை கண்ட கௌரவர்களுக்கு பாண்டவர்கள் மீது பொறாமை. வைஷம்பாயனர் சொன்ன அதே வார்த்தை இங்க சொல்லிட்டு இருக்கேன். குரூர புத்தி கொண்ட துரியோதனனும் கர்ணனும். தமிழக மக்களே, நோட் this point. குரூர புத்தி கொண்ட துரியோதனனும் கர்ணனும், அப்புறம் சௌபலஹா என்று அழைக்கப்படும் சுபலாவின் மகனான சகுனியும், இவர்கள் எல்லாரும் என்ன பண்ணானா பாண்டவர்களை நன்றாக துன்புறுத்தினார்கள். அப்புறம் பாண்டவர்களை ஹஸ்தினாபுரத்தை விட்டு கடத்தி விட வேண்டும், அவர்களை இடம்பெயர்க்க செய்ய வேண்டும், வெளியில துரத்திடணும் அப்படின்னு பிளான் பண்ணான். இல்லைன்னா கொன்னுடணும்னு பிளான் பண்ணான், இல்லைன்னா வெளியில துரத்தி கொன்னுடணும் அப்படின்னு பிளான் பண்ணான். எதுக்கு இப்படி பிளான் பண்ணான்னா, ஐடியா வந்து என்னன்னா, ஆப்போசிஷன் பார்ட்டியே இல்லாம துரியோதனன் வந்து ராஜாவாயிடணும், இதுதான் ஐடியா. அதனால பாண்டவர்களுக்கு எல்லா இன்னல்களும் செய்தார்கள், அவர்களை சாகடிக்க அழிக்க முயற்சித்தார்கள். பாலகனாக இருந்த பீமனுக்கு விஷம் வைத்தார்கள். ஆனா பீமன் எப்படி தெரியுமோ, அந்த விஷத்தை வந்து சாப்பாடோட சேர்த்து டைஜஸ்ட் பண்ணிட்டான். டைஜஸ்ட் பண்ணிட்டு மயக்கம் போட்டு விழுந்திருந்தவனை நல்லா கட்டி கங்கையில வீசி எறிஞ்சுட்டான். கங்கையில வீசி எறிஞ்ச போது அவன் என்ன பண்ணான், அதெல்லாத்தையும் தாண்டி அவன் வந்து வெளியில் வந்தான். ஆனால் அவன் தூங்கின்னு இருக்கும்போது தண்ணிக்குள்ள போட்டு கையை கட்டி காலை கட்டி தூங்கி தண்ணிக்குள்ள தூங்கின்னு இருக்கும்போது நிறைய பாம்பு வந்து அவனை கடிச்சுடுத்து. ஆனாலும் அவனுக்கு ஒன்றுமே ஆகவில்லை. ஹேலன் ஹெல்த்தியா திரும்பி வந்துட்டான்.
விதுரர் வந்து கான்ஸ்டன்டா இவர்கள் செய்யற எல்லா அட்டகாசத்தையும் பார்த்துட்டு இருந்தார். யாரு? கௌரவர்கள் பாண்டவர்களுக்கு செய்யும் எல்லா அக்கிரமங்களையும் பார்த்து கொண்டிருந்தார். பாண்டவர்கள் மீது அபாரமான வாத்சல்யம் கொண்டவர். அதனால அவர் என்ன பண்ணார், பாண்டவர்களை வந்து கைடு பண்ணிட்டே வந்தார். துரியோதனாதியர்கள், துரியோதனன், கர்ணன் அண்ட் குரூப், சகுனியோட மாஸ்டர் மைண்டோட அந்த குரூப் வந்து திருதராஷ்டிரனோட சேர்ந்து திருதராஷ்டிரனுக்கு தெரிந்து திருதராஷ்டிரனினுடைய சம்மதத்துடன் ஒரு அரக்காலான மாளிகையை கட்டினார்கள். கட்டிவிட்டு திருதராஷ்டிரன் வந்து பார்வை மட்டும் குருடு இல்லை, அகத்திலும் குருடு. அந்த குருடன் என்ன செய்தான் அப்படின்னாக்க, புத்திரன் மீது இருந்த பாசத்தினாலும் ஆட்சியின் மீது கொண்ட மோகத்தினாலும் பாண்டவர்களை அப்படி நைஸா பேசி அவளை வந்து தாஜா பண்ணி என்ன பண்ணா அப்படின்னாக்க, குந்தியோட சேர்ந்து வாரணாவதம் அப்படிங்கிற ஒரு சிட்டி, அந்த நகரத்திற்கு வெளியே அனுப்பித்து விட்டான். எங்க? ஹஸ்தினாபுரத்திலிருந்து வாரணாவதத்துக்கு அனுப்பித்து விட்டான். அந்த இடத்துல அந்த அரக்கு மாளிகை இருக்கு, அங்க தங்க வச்சுட்டான், தந்திரமா பண்ணி தங்க வச்சுட்டான். இங்க வந்து விதுரர் வந்து கான்ஸ்டன்டா அவளுக்கு க்ளூ கொடுத்துட்டு அட்வைஸ் கொடுத்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கார். விதுரர் சைலண்டா பண்ணிட்டு இருக்கார். அதுல துரியோதனனுடைய ஆளு புரோச்சனன் அங்க இருந்தான். அவன் தான் அவளை அசாசினேட் பண்றதுக்காக பிளான் பண்ணி வச்சிருந்த ஆளு. புரோச்சனன் கிட்ட இருந்து தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு ஒரு வருஷம் அந்த மாளிகையில் வாழ்ந்தார்கள். அதுக்கப்புறமா விதுரனுடைய அட்வைஸ் படி ஒரு சுரங்கப்பாதையை கட்டி அது மூலமாக தன்னுடைய தாயாரான குந்தியுடன் எஸ்கேப் ஆகி வெளியில போயிட்டான். எரிந்து போன அரக்கு மாளிகையில் அந்த புரோச்சனையும் சேர்த்து வச்சு எரிச்சுட்டான். அப்படி தன்னுடைய எதிரிகளை வென்று கொன்று தப்பித்தார்கள் பாண்டவர்கள் அவ அம்மாவோட. அங்கேருந்து காடு காடா போயின்னு இருக்கிறச்ச என்னாச்சு, ஒரு காட்டுல ஒரு அருவி பக்கத்துல ஒரு ராட்சசன் இருந்தான். அந்த ராட்சசனுக்கு பேரு ஹிடும்பான்னு பேரு. அந்த ஹிடும்ப ராட்சசனை வந்து எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு பிளான் பண்ணா. ஏன்னா அவன் எனிவே அவளை கொல்றதா பிளான் பண்ணியிருந்தான். பட் இவா ஏதாவது பண்ணா இவா சாகல, உயிரோட தான். ஏன்னா அந்த டைம்லலாம் சோசியல் மீடியா கிடையாது. ஆனா இன்ஃபர்மேஷன் எப்படி பாஸ் ஆகும் தெரியுமா? எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். அதனால ஹிடும்பனை எதா பண்ணானா அப்ப பாண்டவர்கள் சாகவில்லை. ஹிடும்பனை வதம் பண்றதுக்கு யார் வருவா? கண்டிப்பா பீமனா தான் இருக்கணும்னு முடிவு பண்ணி வச்சிருப்பா. அதனால பீமா வாயை புத்தின்றது, நம்ம இங்கேருந்து இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறது எப்படின்னு பார்ப்போம்னு தப்பிச்சுட்டே போகும்போது அவாளையும் மீறி வசமா மாட்டின்றதுல ஹிடும்பனுக்கும் பீமனுக்கும் போர் நடந்து பீமன் ஹிடும்பனை கொன்று ஹிடும்ப வதம் நடந்து ஹிடும்பனுடைய தங்கையாக இருந்த ஹிடும்பா ஹிடும்பாவை மணந்து அவர்களுக்கு கடோத் கச்ச அப்படிங்கிற மகனானவன் பிறந்தான். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஏகச்சக்கர நகரத்துக்கு போனான். ஏகச்சக்கர நகரத்துல பிராமணர் பிரம்மச்சாரிகளாக வேஷம் தரித்து மாறு வேடத்தில் இருந்து வாழ்ந்து வந்தார்கள் ஒரு பிராமணனுடைய இல்லத்தில்.
அந்த இடத்துல என்னாச்சு, அந்த கதையை டீட்டெயில்டாக அப்புறம் சொல்றேன். அங்க வந்து அந்த ஊர் வந்து ஒரு அசுரன் கிட்ட மாட்டின்னு இருந்தது. அந்த அசுரனுக்கு பேரு பகாசுரன்னு பேரு. அவன் வந்து அந்த ஊர்ல இருக்கிறவ ஒவ்வொருயா ஒவ்வொருத்தரையா சாப்பிட்டுன்னு இருந்தான். இந்த டர்ன் யாருன்னு பீமன் நான் போறேன்னு போய் அந்த அசுரனை கிழிச்சு போட்டுட்டான். பகாசுரனுடைய வதமான நடந்தது. அங்கேருந்து வந்து என்ன ஆச்சு அப்படின்னாக்க பாஞ்சால தேசத்துக்கு போனார்கள். ஏன்னா அங்க வந்து பாஞ்சால ராஜன் துருபதனுடைய மகன் மகள் திரௌபதியோடைய சுயம்வரம் இருக்கு. எதுக்கு இவா சுயம்வரத்துக்கு போனா பிராமண பிரம்மச்சாரி வேஷத்துல இருந்துட்டு அப்படின்னாக்க நல்லா சாப்பாடு கிடைக்கும். ரொம்ப நாளா சரியா சாப்பிடல, பத்தலை சாப்பாடு பீமனுக்கு பாவம். அதனால அங்க போலாம், அங்க சாப்பாடு கிடைக்கும்னு வழியில யாரோ சொன்னதுனால சரி வா போலான்னு அங்க போறா. அங்க போன உடனே விதி வசமாக சுயம்வரத்தில் பாஞ்சாலியாக இருக்கும் திரௌபதியை ஜெயித்து மணந்து அதுக்கப்புறம் என்ன ஆறுது, அங்கேயே வந்து அவர்கள் பாஞ்சால தேசத்திலேயே ஒரு ஒரு வருஷம் துருபதனுடைய கஸ்டடியில இருக்கா, அங்க வாழ்ந்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் என்ன பண்றான்னா ஹஸ்தினாபுரத்துக்கு பாஞ்சாலியுடன் ஹஸ்தினாபுரத்துக்கு வரா, திருப்பி என்ட்ரி கொடுக்குறா ஹஸ்தினாபுரத்துல. அந்த இடத்துல சண்டை பிரச்சனை திருப்பி மீண்டும் ஆரம்பமாக திருதராஷ்டிரனும் பீஷ்மருமாக சேர்ந்து வேறு வழி இல்லாமல் யுதிஷ்டிரரை கூப்பிட்டு, அப்பா பிரச்சனை மேல வளராம இருக்க என்ன பண்ணலாம்னா சொத்தை பிரிச்சுடலாம், இனி பொறாமை வளராம இருக்கிறதுக்காக உங்களுக்கு நாங்கள் வந்து காண்டவ பிரஸ்தம் என்றும் அகலமான நகரமாக அகலமான ரோடு இருக்கிற ஒரு நல்ல இடத்த கொடுக்குறோம் அப்படின்னு காண்டவ பிரஸ்தத்தை கொடுக்குறா. காண்டவ பிரஸ்தத்தை கொடுத்த உடனே என்ன ஆகிறது, பாண்டவர்கள் நிறையா ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் அதெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் பாண்டவர்களோட சேர்ந்து பாண்டவர்களோட ஃப்ரெண்ட்ஸு பேட்ரன்ஸ் எல்லாருமே வந்து அவளோட கிளம்பிடுறா. அங்க போய் காண்டவ பிரஸ்தத்துல பல வருஷங்கள் வாழ்கிறார்கள். எவ்வளவு செல்வம் அடைந்தாலும், எவ்வளவு திறமை இருந்தாலும், எவ்வளவு பேரு புகழ் சம்பாதித்தாலும் தன்னுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் கூட தவறாமல் ஒழுக்கத்துடன், அமைதியுடன், அடக்கத்துடன், பலத்துடன் எல்லா தீமைகளையும் வென்று வாழ்ந்தார்கள் இந்த பாண்டவர்கள். அப்புறம் அவர்களுடைய பலத்தால் பல நாடுகளை அவர்களுடைய வசத்துக்கு கொண்டு வந்தார்கள். யுதிஷ்டிரனுடைய நான்கு தம்பிகளும் நாலா பக்கமும் போய் நார்த்தில் இருக்கிற பிரதேசத்தெல்லாம் அர்ஜுனன் திக்விஜயம் பண்ணானாம், கிழக்குல இருக்கிற பிரதேசங்கள் எல்லாம் பீமன் செய்தானாம், தெற்குல இருக்கிற பிரதேசங்களை சகதேவன் செய்தானாம், மேற்குல இருக்கிற பிரதேசங்களை நகுலன் செய்தானாம். ஸோ எல்லாத்தையும் திக்விஜயம் செய்து யுதிஷ்டிரர் வந்து அதுக்கப்புறம் சில காரணங்கள்னால அர்ஜுனனை வனவாசத்திற்கு அனுப்பித்தார். அர்ஜுனன் வந்து ஒரு வருடம் ஒரு மாத காலம் தீர்த்த யாத்திரை, வனவாசம் தீர்த்த யாத்திரை மேற்கொண்டு வாழ்ந்தான். இதுவும் வந்து அவன் பன்னெண்டு வருஷம் போனானா பதிமூணு வருஷம் போனானா அதெல்லாம் இருக்கு. மூலத்துல என்ன இருக்குன்னா சவை சம்பத்சரம் பூர்ணம் மாசம் சைக்கம் வனே வசம் அப்படின்னு சொல்றது. அதாவது ஒரு சம்பத்சரம் பூர்ணமாகவும் அதோட மேற்கொண்டு ஒரு மாசமும் சேர்த்து one year and one month இருக்கான். அந்த டைம்ல என்ன ஆகுது, வனவாசத்துக்கு போற டைம்ல துவாரகைக்கு போய் பகவான் அந்த தாமரை கண்களினுடைய ராஜீவலோச்சனனாகிய பகவான் ஸ்ரீகிருஷ்ணனினுடைய அனுஜா இருக்கா இல்லையா சுபத்ரா, இந்த விபத்சு வந்து அவளை மணந்து திரும்பி வந்து கிருஷ்ணருடன் சேர்ந்து காண்டவ வனத்துல அக்னி தேவனை திருப்திப்படுத்தி அதுக்கப்புறமா எதிரிகளை எல்லோரையும் சிரமமே இல்லாமல் முடிவு கட்டினார்களாம். அவனுக்கு வந்து அக்னி தேவன் திருப்தியானதுல அக்னி தேவன் ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு அக்னி தேவன் என்ன சொன்னாராம், நான் உனக்கு காண்டீவம் என்னும் இந்த தனுஷை கொடுக்கிறேன்னு அக்னி தேவன் வந்து அர்ஜுனனுக்கு காண்டீவத்தையும் அப்புறம் ரெண்டு தூணி நிறையா வற்றாத அம்புகளையும் கொடுத்தாராம். அதோட சேர்ந்து கப்பித்வஜம், ஹனுமாரை துவஜத்தில் கொண்ட ஒரு பியூட்டிஃபுல் ரதத்தை கொடுத்தாராம். இதெல்லாம் அக்னிதேவன் கொடுத்தாராம். இதெல்லாம் இந்த அக்னி தேவனை திருப்திப்படுத்தி அந்த காண்டவ வனத்துல நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் இந்திரனோட சேர்ந்து சண்டை போட்டுன்னு தீர்த்துன்னு இருக்கறச்சே என்னாச்சு, அந்த அக்னியில எரிஞ்சு போகாம மயாசுரனை காப்பாத்திருக்கான் அர்ஜுனன். அந்த கிராட்டிடியூடு மயாசுரனுக்கு இருந்து, ஐயா ஏதாவது கேளுங்கோலே, வரம் கேளுங்கோலே, நான் ஏதாவது தரணுமே உனக்கு அப்படின்னா எங்களுக்கு ஒரு அழகான சபா மண்டபத்தை கட்டி கொடுன்னு சொல்லி மயன் வந்து அற்புதமான அந்த மாயையுடன் கூடிய ஒரு சபா மண்டபத்தை அவன் கட்டி கொடுக்கிறான். அதை கண்ட துரியோதனன் ராஜசூய யஜ்ஞத்துக்கு வந்தபோது அதை பார்த்து பொறாமப்பட்டு அதை எப்படியான் அடைய வேண்டும் என்று தூண்டப்படுகிறான். சூதாட்டத்துக்கு அழைத்தான். சூதாட்டத்தில் சகுனியுடன் கபட்டமாக பாண்டவர்களை வென்றான், தோற்கடித்தான். பன்னெண்டு வருஷம் வனவாசமும் ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசமும் விதித்தான் அவர்களுக்கு. ஹே ஏகாதிபதி ஜனமேஜயா, பதினாலாவது வருஷம் பாண்டவர்கள் மீண்டும் ஹஸ்தினாபுரத்துக்கு வந்தார்கள். ஹஸ்தினாபுரத்துக்கு வந்து அந்த இடத்துல கிருஷ்ணர் போன தூது எதுவும் ஒர்க் அவுட் ஆகாததுனால போரானது தீர்மானிக்கப்பட்டது. இந்த தீய புத்தி கொண்ட துரியோதனனையும் அவனுடைய கூட்டத்தையும் கொன்றார்கள். அவனுக்கு கூட இருந்த எல்லா க்ஷத்திரியர்களையும் க்ஷத்திரிய குலத்தையே மொத்தமா வாஷ் அவுட் பண்ணான். அப்படிப்பட்ட போரானது நடந்தது. அதை செய்து ஒரு பேரழிவுக்கு உட்பட்டு இருந்த தங்களுடைய தார்மீகமான சொத்தை மீட்டெடுத்தார்கள். இதுவே எந்த ஒரு செயலையும் செய்வதில் எந்த ஒரு தீய எண்ணமோ ஆசையோ அதனால் கவரப்படாத பாண்டவர்களினுடைய வரலாறு. இதுவே மகாபாரதம் என்ற சரித்திரம். ஹே ஜனமேஜயா, வெற்றி பெற்ற ஏகாதிபதிகளில் சிறந்தவனாக இருப்பவனே, பேதோ ராஜ்ய விநாசாய, ஒற்றுமையின்மையால் ஒற்றுமையின்மையால் கௌரவர்களினுடைய அரசானது கவிழ்ந்தது. பாண்டவர்கள் தர்மத்துடன் நின்றதால் வெற்றி பெற்றார்கள். இதுவே இந்த வெற்றியினுடைய வரலாறாகும் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டார் மகாபாரதத்தை.
அதனால நம்மளும் இந்த கிளாஸோட இதோட மகாபாரதத்தை முடிச்சுடலாமா? இதே மாதிரிதான் ஜனமேஜயனுக்கும் தோணித்து. உடனே ஜனமேஜயன் என்ன கேட்டார் தெரியுமோ? இப்படி சுருக்கமா சொல்லிட்டேலே கட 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 கடன்னு, ப்ளீஸ் இதை முழுசா சொல்லுங்கோ. இப்படி மணி சுருக்கமாக கேட்டதுல எனக்கு கொஞ்சம் கூட திருப்தியே இல்லை, எனக்கு மன நிறைவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை நான் கொஸ்டினை மணி சுருக்கமா கேட்டதுனால இவர் மணி சுருக்கமா சொல்லிட்டாரோ என்னவோ அப்படின்னு நினைச்சார் போல இருக்கு ஜனமேஜய ராஜா. அதனால கேட்குறேன் பாரு கொஸ்டின்னு ரிஃபைன் பண்ணி கொஸ்டினை கேட்குறாரு. கட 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 கடன் நம்பர் போட்டால் ஏழு கொஸ்டின் வருது.